Trichy Earth Movers Owners Welfare Association நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நிறைய நண்பர்கள் வந்து இந்த அரசாங்கத்துல மானியத்தோட வண்டி வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே நம்ம அசோசியேஷனுடைய யூடியூப் சேனல்ல நம்ம இதை பத்தி சொல்லி இருந்தோம். இந்த வருஷம் அதை பத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருக்கிறோம். நம்ம அசோசியேஷனோட நோக்கமே வந்து எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது மற்ற நண்பர்களுக்கு கிடைக்கணும். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக. பல நண்பர்கள் நம்ம கூட நிறைய நண்பர்களை பார்ப்போம். ஒரு சில விஷயங்களை வந்து ரகசியமாவே வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம அசோசியேஷன்ல அப்படி இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தும் ஓப்பன் டாக், ஓப்பனா வந்து எல்லா நண்பர்களுக்கும் அது மூலியமா பலன் பெறணும்னு நினைக்கிறதா நம்மளுடைய அசோசியேஷனுடைய நோக்கமே. அதாவது தமிழ்நாட்டுல எந்த மொழியில நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை பத்தி அனுபவம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றோம். இப்போ நம்ம யுவனண்ண வந்து ஆல்ரெடி அந்த நீட் ஸ்கீம்ல ஒரு வண்டிக்கு அப்ளை பண்ணியிருந்தாரு. ரெண்டு ஸ்கீம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. நீட் ஒன்று, அம்பேத்கர் ஸ்கீம் ஒன்று. இந்த ரெண்டு ஸ்கீம்லயும் நீங்க எப்படி சுலபமா போய் அப்ளை பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. அவர் சொல்றது பார்த்தா எனக்கே ஆசையா இருந்தது. ஒரு நாலே நாலு பாயிண்ட்ஸ் தான் வச்சாரு. முதல்ல வந்து தொழில் மையம் எங்க இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா நோட்டரி அது எங்க இருக்குன்னு பார்க்கணும். மூணாவது பேங்க் எங்க இருக்குன்னு பார்க்கணும். நாலாவது உங்களுடைய பேப்பர்ஸ் அதெல்லாம் கிளியரா வச்சுக்கணும். இந்த நாலு பாயிண்ட் மட்டும்தான். இந்த நாலு பாயிண்ட் அண்ணன் வந்து எப்படி வாங்கி எப்படி அணுகி வாங்கினாருங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இதை கேட்டு நீங்க எல்லாருமே பலன் பெறணும், நீங்களும் இதை அனுபவிக்கணுங்கிறத எங்களுடைய ஆசை, நோக்கம். அண்ணன் இப்போ வந்து டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு.
நமது திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நலச்சங்கத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து பயனாளர்களுக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்க, தொழில் தொடங்குவதற்கான Subsidy மானியம் பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம 2023லயே வந்து ஒரு காணொலி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த 2024லயும் ஒரு காணொலி ரிலீஸ் பண்றோம். எதற்காக அப்படின்னாக்க, எந்த ஒரு படிப்பும் வந்து ஒரே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்காது. ஸோ வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் சில மாடிஃபிகேஷன் வந்து நடக்கும். அதே மாதிரிதான் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் கண்டிப்பா இருக்கும். அப்போ போன வருஷம் நம்ம கொடுத்த காணொலிக்கும் இந்த வருஷம் நம்ம கொடுக்கக்கூடிய காணொலி சில டிஃபரன்சேஷன் கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட காணொலியாக இதை வந்து நம்ம திருச்சி மாவட்ட எர்த் மூவர் சங்கத்தின் மூலமா முழுசா வந்து நம்ம ரிலீஸ் பண்றோம். சரி, ஸ்கீம்ஸ்ல பாத்தீங்கன்னா பலவிதமான பேர் வந்து ஸ்கீம்ஸ்ல இருக்கு. அதுல நம்ம மோட்டார் வகை எர்த் மூவர்ஸ் ஃபீல்டுல இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்கீம்ஸ் மட்டும் நம்ம வந்து சொல்றோம். ஸோ இந்த இரண்டு ஸ்கீம்ஸ் மூலமா மட்டும்தான் நம்ம மோட்டார் ஃபீல்டுக்குள்ள வந்து நம்ம என்ட்ரி ஆக முடியும். முதல் ஸ்கீம் என்ன அப்படின்னாக்க அம்பேத்கர் ஸ்கீம்ஸ். ஸோ எஸ்சி எஸ்டி அந்த மலை வாழும் மக்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த அம்பேத்கர் அப்படிங்கிற ஸ்கீமுக்குள்ள என்ட்ரி பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து படிப்பறிவு வந்து அதிகமா வந்து தேவைப்படாது. பட் அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எத்தனை கோடி வேணாலும் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ வந்து எப்படின்னாக்க ஒரு 5 கோடிக்கு மேல, 10 கோடிக்கு மேல, 15 கோடிக்கு மேல எவ்வளவு வேணாலும் அவங்க வந்து அந்த மோட்டார் ஃபீல்டு எடுத்து ரன் பண்றதுக்காக சப்சிடி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்ல வரேன். ஸோ அதுல உங்களுக்கு ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னாக்க 1.5 கோடி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுங்களா? யாருக்கு? எஸ்சி எஸ்டி கேட்டகரியில அம்பேத்கர் ஸ்கீம்ல வரக்கூடியவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு ஏஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஆரம்பத்துலலாம் பாத்தீங்கன்னாக்க போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா 21 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் சொன்னாங்க. அதை இப்ப கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி 55 வயசு வரைக்குமே இவங்கெல்லாம் இந்த ஸ்கீம்ல வந்து என்ட்ரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரகம். இரண்டாவது ரகம் என்னன்னாக்க நீடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்கீம் இருக்கு. அந்த நீடு அப்படிங்கிற ஸ்கீம்ல மட்டும்தான் இந்த பிசி அவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ சாதாரண ஒரு நபர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த கேட்டகரியில நீட்ஸ் அப்படிங்கிற ஸ்கீம்குள்ள வந்துருவாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு சில மாடிஃபிகேஷனாக்க ஆரம்பத்துலலாம் பாத்தீங்கன்னாக்க டிகிரி படிச்சிருக்கணும், டிப்ளமா படிச்சிருக்கணும், IT field இருக்கணும் அப்படிலாம் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணி 12th pass பண்ணியிருந்தாலே போதும், நீங்க வந்து நீட் அப்படிங்கிற ஸ்கீமுக்குள்ள என்ட்ரி ஆகி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சில மாடிஃபிகேஷன் இருக்கு. இவங்களுக்கு ஏஜோட லிமிட் என்னன்னாக்க 21 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் இவங்களுக்கு லிமிட் இருக்கு. ஸோ இவங்களுடைய மானியம் பெறக்கூடிய தொகை எவ்வளவு அப்படின்னாக்க 10 லட்சத்துல இருந்து 75 லட்சம் வரைக்கும் நீங்க வந்து மானியம் வந்து வாங்கிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹிட்டாச்சி இல்ல 2 ஹிட்டாச்சி நீங்க புக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து 2024 ஒரு 2 ஹிட்டாச்சி நீங்க புக் பண்றீங்க, செயின் வண்டி புக் பண்ணீங்கன்னா 1 கோடி ரூபாய் தாண்டிடும். கரெக்டுங்களா? அப்போ 1 கோடி ரூபாய் அதோட டேர்ன் ஓவர் அப்படின்னாக்க அந்த 1 கோடிக்கு கவர்மெண்ட்ல நீட் அப்படிங்கிற ஸ்கீமுக்குள்ள யார் யாரெல்லாம் என்ட்ரி பண்றீங்களோ, எந்தெந்த எர்த் மூவர்ஸ் என்ட்ரி பண்றீங்களோ உங்களுக்கெல்லாம் 25 லட்சம் வரைக்கும் தள்ளுபடி ஆகும். ஸோ மானியம் வந்து கிடைக்கும். அதே அம்பேத்கர் ஸ்கீம்ல என்ட்ரி ஆகிறவங்களுக்கு 35%. ஸோ 35 லட்சம் வரைக்குமே இந்த 1 கோடிக்கு மானியங்கள் வந்து கிடைக்கும். ஸோ அம்பேத்கர் ஸ்கீம்ல உள்ளவங்களுக்கு நம்ம முன்னாடி சொல்லிட்டோம், அன்லிமிட்டெட்னு சொல்லிட்டோம். எவ்வளவு வேணா அவங்க வந்து சப்சிடிக்கு முறையிடலாம்னு சொல்லியாச்சு. நீட் அப்படிங்கிற ஸ்கீமுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் வந்து 5 கோடி வரைக்கும் தான் முறையீடு பண்ண முடியும். ஸோ ஸ்டார்டிங்ல தொழில் தொடங்குறவங்களுக்கு 5 கோடி வரைக்கும் நீங்க வந்து தொழில் தொடங்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். பட் ஆனா லிமிட் எவ்வளவு சொல்லியிருக்கேன், 75 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு 1 கோடிக்கு 25 லட்சம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, 2 கோடிக்கு 50 லட்சம், 3 கோடிக்கு 75 லட்சம். நீங்க 3 கோடி ரூபா முறையிட்டீங்கனாலும் உங்களுக்கு 75 லட்சம் ரூபாய் கிடைக்கும். 5 கோடி ரூபாய் நீங்க முறையிட்டீங்கனாலும் 75 லட்சம் தான் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த டிஃபரன்சேஷன் புரிஞ்சுங்களா? ஸோ அம்பேத்கர் ஸ்கீம்ல அவங்க 5 கோடி, 10 கோடி, 5 கோடி எவ்வளவு வேணாலும் போகலாம். பட் நீடுங்கிற ஸ்கீம்ல இருக்கவங்களுக்கு இவ்வளவுதான். இந்த 5 கோடிக்கு மேல நீங்க மானியம் சப்சிடின்னு சொல்லிட்டு நீங்க என்ட்ரி பண்ண முடியாது. இது ஒரு சப்ஜெக்ட், இது புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். இப்ப சில எர்த் மூவர்ஸ் உரிமையில கேக்குறீங்க, என்னுடைய பையன் பேர்ல ஆல்ரெடி வந்து நான் பிசினஸ் பண்ணியிருக்கேன், அவர் பேர்லயே வந்து நான் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன், இப்ப அவங்க பேர்ல எல்லாம் நாம வந்து மானியம் சப்சிடி அப்படின்னு சொல்லி கேட்கற அதுலயும் சில மாடிஃபிகேஷன் நடந்திருக்கு. ஸோ சப்சிடி ஆல்ரெடி மானியம் வந்து கவர்மெண்ட் ரீதியா வந்து நம்ம எதுவும் வாங்கியிருக்க கூடாது, அவ்வளவுதான். சரிங்களா? இதுல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா டிகிரி டிப்ளமா எல்லாம் படிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. இப்ப அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா 12th படிச்சு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்ட்டாங்க. ஸோ 12th pass பண்ணியிருந்தா போதும் அப்படின்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், கொட்டேஷன் வாங்குவோம். கரெக்டுங்களா? ஒரு ஜெயராஜ் இல்லைன்னா ராம் பேக்கு ஏதோ ஒரு நிறுவனத்துல போயிட்டு இந்த வண்டியோட கொட்டேஷன் வாங்குவோம். அதுல சில நபர்கள் வந்து ஒரு ஜேசிபி, உதாரணத்துக்கு ஜேசிபி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜேசிபி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு இன்க்ளூடா வந்து சின்ன பக்கெட் எனக்கு வேணும், பிரேக்கரும் எனக்கு வேணும், அந்த பிரேக்கரோட சேர்ந்து ஒரு காஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த இது 2024 இன்னைக்கு நீங்க லைஃப் டாக்ஸோட சேர்த்து ஒரு காஸ்டா நீங்க ஒரு கொட்டேஷன் கேட்டீங்க அப்படின்னாக்கா 46.75 லட்ச ரூபா வந்துடும். ஓகேங்களா? அப்ப இந்த 46.75 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன 25% மானியம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து தாராளமா கிடைச்சிரும். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் வாங்கணும். இந்த கொட்டேஷனை வாங்கிட்டு இரண்டாவது கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணணும். ப்ராஜெக்ட்னா என்ன அப்படின்னாக்க வண்டியோட காஸ்ட் எவ்வளோ, டீசல் எவ்வளோ போகும், ஆப்ரேட்டருக்கு எவ்வளோ சம்பளம் நீங்க கொடுப்பீங்க, கிளீனருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க, வண்டியோட செலவுகள் எவ்வளவு பண்ணுவீங்க, இதெல்லாம் நம்ம வாய் வார்த்தை மூலமா சொல்ல முடியுமா? ஏன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு ஒரு ரேட்டு டிஃபரன்சஸ் எல்லாம் மாறும் இல்லைங்களா? அதனால இதெல்லாம் என்ன பண்ண வேண்டியது இருக்குனாக்கா எவ்வளவு உங்களால டியூ கட்ட முடியும், இதுல என்ன வருமானம் இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு எழுத்து பூர்வமாக விதிபூர்வமாக நீங்க ஒரு விஷயத்தை வந்து ஒப்படைக்கிறீங்க, அதுக்கு பேர் ப்ராஜெக்ட் ஆச்சுங்களா? இப்ப இந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணணும். ப்ராஜெக்டை ரெடி பண்றது ஆல்ரெடி வந்து நீங்க ஆடிட்டர் வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த ஆடிட்டர் மூலமா நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா திருச்சி எர்த் மூவர் நம்ம டெமோவா நண்பர்கள்லையும் பாத்தீங்கன்னாக்க ஒரு சில நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நாம உங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்கள்ட்ட நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ அவங்க வந்து நம்ம எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் கிடையாது, அவங்க அதுக்குன்னே அந்த ஃபீல்டு ஒர்க் எடுத்து பண்ணிட்டு வெளியில இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அதுக்கான நிதி உதவி அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் எடுத்து உங்களை முடிச்சு கொடுக்கறதுக்கு 10,000 அப்படின்ற மாதிரி இப்ப அவங்க சொல்றாங்க. அந்த ஒரு காஸ்ட்டை வாங்கிட்டு அந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த வருஷம் நீங்க ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிட்டீங்க, நீங்க கொண்டு போயிட்டு மாவட்ட தொழில் மையம் திருச்சி அப்படிங்கிற இடத்துல போயிட்டு நீங்க அந்த ப்ராஜெக்ட் ஒப்படைக்கிறீங்க. இந்த வருஷம் கோட்டா உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து வார்டு பிளாக்னு சொல்லிட்டு இருக்கு. இப்ப ஸ்ரீரங்கம் ஒரு பிளாக், அந்தநல்லூர் ஒரு பிளாக், லால்குடி ஒரு பிளாக் அப்படின்னு சொல்லி பிளாக் வித்தியாசத்துல அவங்க வந்து ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்க பிளாக்ல வந்து அதிகமான ஃபண்ட் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மானியம் வந்து கொடுக்க முடியாதுல்ல கவர்மெண்டால, அப்போ நிப்பாட்டி வைப்பாங்களா? அப்ப அடுத்த வருஷம் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். எப்பயுமே ஒரு நிதி ஆண்டுனாக்க ஏப்ரல் மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் மார்ச் மாசம் வரைக்குமே வந்து அவங்க நிதி வந்து சப்ளை பண்ணுவாங்க கவர்மெண்ட்ல. ஓகேங்களா? அப்போ பிளாக் ரீதியா வந்து அவங்க ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டயத்துல கிடைக்கலங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, வெயிட் பண்ணுவீங்க இல்லையா? அப்ப அடுத்த வருஷம் கோட்டாக்கு வந்தோம். அப்ப அடுத்த வருஷம் வரும்போது என்ன ஆகும், அதே ரேட்டா இருக்கும் வண்டி இருக்காது இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், மறுபடியும் ஒரு கொட்டேஷன் வாங்கணும். அந்த டயத்துல மறுபடியும் ஒரு கொட்டேஷன் வாங்கி மறுபடியும் அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்க கரெக்ட் பண்ணணும். அப்ப ப்ராஜெக்டை கரெக்ட் பண்ணும்போது அந்த ப்ராஜெக்டை கரெக்ட் பண்றாரு அவர் மறுபடியும் ஒரு கூலி கேட்பாரு. பட் ஆனா 10,000 அப்படியே மறுபடியும் கேட்க மாட்டாரு, அதுல பாதி ஃபண்ட் வந்து கேட்கிறாரு. ஸோ இப்ப இருக்கக்கூடிய ரீசன்ட்ல அவர் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அதனுடைய அனுசாரத்தில் நம்ம வந்து சொல்றோம். ஸோ மறுபடியும் ப்ராஜெக்ட் ரெடி பண்றதுக்கு 5,000 ருபீஸ் அவங்க வந்து சார்ஜ் பண்றாங்க. இப்போ இதுல இந்த விஷயம் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் நீங்க கொட்டேஷன் வாங்குறீங்க, இரண்டாவது ப்ராஜெக்டை ரெடி பண்றதுக்கான உங்களுக்கு நபர்கள் தெரிஞ்ச நபர்களா இருந்தா ஓகே, அப்படி இல்லைனாலும் டெமோவா சங்கத்தை நீங்க கால் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த சம்பந்தப்பட்டவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்க அதுல நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப இது வரைக்கும் வந்துருச்சுங்களா? இப்ப அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, இந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டு நோட்டரி பப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் ஒருத்தர் இருப்பாரு. அந்த வக்கீல்கிட்ட நீங்க கொடுத்துட்டு சைன் வாங்கணும். கவர்மெண்ட் பூர்வமா விதி பூர்வமா அவர்கிட்ட நீங்க சைன் வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னாக்க, மாவட்ட தொழில் மையம் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கலெக்டர் ஆபீஸ் ரோடு தெரியுமா, அந்த இடத்துல சங்கம் சொல்லிட்டு ஹோட்டல்ஸ் இருக்கு. அந்த சங்கம் ஹோட்டலுக்கு எய்தாப்புல பாத்தீங்கன்னாக்க இந்த மாவட்ட தொழில் மையம் திருச்சிராப்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ள நீங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல கொண்டு போயிட்டு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நீங்க கொண்டு போயிட்டு அது சம்பந்தப்பட்ட ஆணையத்தை நீங்க ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்டாக்க அதோட முடிஞ்சிருச்சா? கண்டிப்பா கிடையாது. சரி, இந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களோட ID proof, Aadhaar card, PAN card, voter ID இதெல்லாம் நீங்க சப்மிட் பண்ணிட்டு அந்த என்ன படிச்சிருக்கீங்க, ஆல்ரெடி நீங்க மானியம் வாங்கல அப்படின்றதுக்கான எல்லா சர்டிபிகேட்டும் நீங்க ஒப்படைச்சிட்டு ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டு இதெல்லாம் கொண்டு போய் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னாக்க, இந்த ப்ராஜெக்டை வாங்கிட்டு பேங்க்ல நீங்க ஏற்பாடு பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எங்க போக வேண்டியது இருக்கு? பேங்க். ஏன்னா இந்த Subsidy மானியங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பினான்ஸ் செக்டார் மூலமா எதுவும் நமக்கு நடக்காது. அதனால பேங்க், எந்த பேங்க்? இண்டஸ்இண்ட் பேங்கா இருக்கலாம், இல்ல கோட்டாக் மஹிந்திரா பேங்கா இருக்கலாம், ஐசிஐசிஐ பேங்கா இருக்கலாம், Indian Overseas bank, Indian bank, அந்த மாதிரி பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா, அவங்க மூலமா நம்ம வந்து வண்டி வாகனங்களை வந்து நம்மளால எடுக்க முடியும். அப்போ இந்த மாவட்ட தொழில் மையத்திலேருந்து உங்களுக்கு ஃபண்டு ஓகே, உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு அப்படின்னாக்க அந்த ஃபண்டை என்ன பண்ணுவாங்கனாக்க, நேரா நீங்க உங்களுக்கு பக்கத்துல எந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்க அங்க ஒப்படைக்கணும். ஒப்படைச்சீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது ஓகே, இது புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப அந்த பேங்க் அக்கௌண்ட் டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அந்த மேனேஜர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு இந்த ஃபண்டு வந்திருக்குன்னா உங்களுக்கு இந்த லோன் கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் இருக்கான்னு அவர் பார்ப்பாரு. கரெக்டுங்களா? அப்போ சிபில் உங்களுக்குள்ள அடி வாங்கியிருக்காங்கிறத செக் பண்ணுவாரு. அப்போ சிபில்ல ரைட்டிங் ஆஃப், இந்த செட்டில்மெண்ட் ஃபிகர் பண்ணியிருக்கிறது, அந்த ஓவர் டியூ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பேங்க் மேனேஜர் என்ன பண்ணுவாருனாக்க, உங்களுக்கு தொழில் மையத்துல இருந்து வந்துச்சு இல்லையா ஃபண்டு, அதை அப்படியே கொஞ்ச நாள் வச்சிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாரு, இவங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி சிந்திக்க வேண்டியது இருக்கு, அடுத்த கட்ட நடவடிக்கையா சிபில் ஏதாவது அஃபெக்ட் இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். பேங்க் மேனேஜர்கிட்ட போறதுக்கு முன்னாலேயே சிபில் அஃபெக்ட் இல்லாத அளவுக்கு நம்மளை நாம பாதுகாத்துக்கணும். ஸோ இதனாலதான் சொல்றது, ஆல்ரெடி வந்து எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்களுடைய இளைய தலைமுறைகள் அந்த மகன்களுக்கு இந்த விஷயத்துல அடிப்படாத அளவு பாத்துக்கணும். ஒருவேளை அடிபட்டுருச்சு, பையன் பேர்ல ஆல்ரெடி வண்டி போட்டிருக்கேங்க, சிபில் அஃபெக்ட் ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அதுக்கும் நம்ம திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நலச்சங்கத்துல டெமோவால வந்து ஆளுங்க இருக்காங்க, அவங்கள நாம கான்டாக்ட் பண்ணி விட்டுருவோம். அவங்களும் என்ன பண்றாங்கன்னாங்க, அதுக்கு ஒரு ஃபண்டு இத்தனை லட்சம் வந்து உங்களுக்கு வந்து டேர்ன் ஓவர்ல வந்து மாட்டி இருக்குனாக்க அதை ரிலீஸ் பண்ணி விடுறதுக்கு அவங்களும் வந்து ஒரு ஃபண்டை வாங்கிட்டு அந்த எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து லாக் ஆயிருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு சிபில் ஸ்கோர் வந்து 800 வரைக்குமே வந்து உங்களுக்கு 3 மாச பீரியட்ல அவங்களே கிளியர் பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் நீங்க டெமோ சங்கத்தை வந்து நாடலாம். ஸோ இதுல ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சுன்னா, ஸோ கொட்டேஷன் வாங்கிட்டீங்க, டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்றீங்க, நோட்டரி பப்ளிக்ல வக்கீல்கிட்ட சைன் வாங்கிட்டீங்க, மாவட்ட தொழில் மையத்துல ஒப்படைச்சிட்டீங்க. இப்ப நீங்க பேங்க் வந்துட்டீங்க. பேங்க்ல வந்தோடனே சிபிலையும் நீங்க செக் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களோட சிபில் வந்து பர்ஃபெக்டா இருக்குன்னா பேங்க் மேனேஜர் பாப்பாரு, யாருக்கு லோன் கிடைச்சிருக்கு, யாருக்கு மானியம் வந்திருக்கு, இப்ப இவங்களை நம்பி நாம பிசினஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் பாப்பாரு. சிபில்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, ஓகே லோன் அப்படின்னு சொல்லிட்டு சக்சஸா உங்களுக்கு லோன் முடிஞ்சிடும். இவ்வளவுதான் விஷயம். இதுல போட்டு ஒன்னும் குழப்பறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. இதுக்கு நடுவுல பேங்க் மேனேஜர் ஓகேன்னு சொன்னாலும் மாவட்ட தொழில் மையத்துல ஒரு நாள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு வாங்க நேர்ல சந்திக்கணும்னு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு நீங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் நீங்க காமிங்க. என்னென்னலாம் நீங்க இந்த ப்ராஜெக்ட்ல ரெடி பண்ணீங்களோ அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாம் நீங்க சப்மிட் பண்றதுக்கு காமிக்கணும். நேரடியா பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. ஸோ ஒரு வண்டியோட காஸ்ட் எவ்வளோ, எவ்வளோ டீசல் போகுது, இந்த வண்டி வந்து நீங்க ஓட்டி வருமானம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு, எதனுடைய பேசிக்ல இதெல்லாம் நீங்க செயல்பட தொடங்குறீங்க, முன் அனுபவங்கள் இருக்கா, இதெல்லாம் சின்ன சின்ன கேள்விதான் கேட்பாங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் டஃப்பாலாம் நினைச்சு நீங்க பயந்துக்கிட்டே போய் பயந்துட்டே நிக்காதீங்க. இளைய தலைமுறைகளுக்கு தான் இந்த ஒரு வார்த்தைகள். ஸோ தைரியமா, சகஜமா, ஜாலியா, ஃப்ரீ மைண்டோட இருந்து ஒரு தொழில் தொடங்க போறீங்க, அவ்வளவுதான். நீங்க தாராளமா அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சில விஷயங்கள் புரியலைன்னா மறுபடியும் இதே வீடியோவை கண்டினியூவா கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு எல்லா விதமான டீட்டெயில்ஸும் நீங்க பர்ஃபெக்டா கொடுத்தாச்சு. சில விஷயங்களை கொடுக்க தவறிட்டாலும் நீங்க நேரடியா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
அசோசியேஷன் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல அண்ணன் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அதாவது இதுல ஷார்ட்டா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தொழில் செய்யணும், தொழிலுக்கு போகணும், நம்ம மானியம் பெறணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் வாங்கணும். எந்த வண்டி வாங்குறீங்களோ அந்த கொட்டேஷன் வாங்கணும். அதாவது ஜேசிபியா, எஸ்கேவேட்டரா, டிப்பரா, டிராக்டர், எந்த வண்டியா இருந்தாலும் அதனுடைய கொட்டேஷன் வாங்கிடணும்.
எது வேணா இருக்கலாம்.
ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே, உங்க ஸ்கூல் சர்டிபிகேட்டு, உங்க ஜாதி சான்றிதழ், இது எல்லாமே ஒரு செட்டு எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நோட்டரி,
இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னாக்க, இந்த ஐடி ப்ரூஃப் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, ஆதார் கார்டுல என்ன வந்து உங்க பேர்ல வந்து கடைசி வந்து அப்பா பேர் இருந்தாலும் சரி, இல்ல இனிஷியல் மட்டும் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பேங்க்ல இருக்கணும். பேங்க் அக்கௌண்ட் அதே மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சரியில்லைன்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரேஷன் கார்டு, அதே மாதிரி ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, இது நாளையுமே நீங்க கரெக்டா வச்சுட்டீங்கனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. இல்லைன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து சில சிக்கல்கள் இருக்கும், அதையும் நீங்க சரி பண்ணிக்கோங்க.
அதாவது படிச்சவங்க நீங்க, உங்களுக்கு நாங்க நிறைய சொல்ல வேண்டியது இல்லை. நீங்க எல்லாத்தையும் வெரிஃபிகேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அதாவது உங்களுடைய ஸ்கூல் சர்டிபிகேட்ல என்ன இருக்கோ அது உங்க ரேஷன் கார்டுல இருக்கணும். அதுல என்ன இருக்கோ உங்களுக்கு எல்லாமே மற்ற எல்லா ப்ரூஃப்லயும் இனிஷியல் மாதிரி இருக்கு, அப்பா பேர் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ரெண்டு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நோட்டரி பப்ளிக்ல நீங்க போய் ஒரு கையெழுத்து வாங்கிடணும். கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் தொழில் மையத்துல கொண்டு போய் அதை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ற டைம்ல சகஜமா போய் உட்காந்து நீங்க எப்பயும் போல கேஷுவலா இந்த மாதிரி இந்த தொழில் பண்ண போறேன், நான் தான் வந்து எங்க வீட்டுல வந்து முதல் பட்டதாரி, எனக்கு எந்த ஹெல்ப்பும் இல்லை, நான் இந்த தொழில் எத்தனை வருஷம் எனக்கு அனுபவம் இருக்கு, ஸோ இந்த தொழிலை வந்து நான் டெவலப் பண்ணிக்குவேன், என்னால இது நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா என் லைஃப்ல மேல வர முடியும் அப்படிங்கிறத ஓப்பனா பேசுனீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு. நீங்க அதுக்கு முன்னாடி பேங்க்ல பேசி இருக்கணும். எந்த ஒரு ஃபைனான்ஸ் நிதி நிறுவனமா இருந்தாலும் சரி, பேங்கா இருந்தாலும் போய் பேசிட்டு அவங்கள்ட்ட இன்டிமேட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அவங்க அதை அனுப்பிச்சு விடுவாங்க. அதுக்கு நீங்க பேங்க்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுக்கு முன்னாடியே பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். அக்கௌண்ட் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறேங்க அப்படின்னா சிபில் வந்து உங்களுக்கு அடிப்படாம இருக்கணும். சிபில் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி சிபில் நல்லா இல்லையா, அடுத்த வருஷம் லோன் வாங்க போறோமா, இப்பயே வந்து நம்ம அசோசியேஷன் நண்பர்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்க சிபில் வந்து வர 3 மாசத்துக்குள்ள ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் வண்டி போட பாருங்க. நீங்க எல்லாருமே வண்டி போட்டு ஜெயிச்சு வாழ்க்கையில மேல வரணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் அவ்வளவு வேலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ உங்களுக்காக நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் அசோசியேஷன் சார்பாக. ஸோ எல்லாரும் எல்லா வளமும் பெற்று எல்லாருமே இருக்கணும், நல்லா இருக்கணும். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக. Trichy Earth Movers Owners Welfare Association வந்து எப்பயுமே உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கும். என்னங்க?
MSME மூலமாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா MSME அது மூலியமாவும் பண்ணிக்கலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் உதய் அப்படிங்கிற சர்டிபிகேட் வந்து நீங்க வந்து எடுக்கலாம். அந்த உதய்ங்கிற சர்டிபிகேட் வந்து அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, சிம்பிள் விஷயம் தான். நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அவ்வளவுதான். அந்த உதய் அப்படிங்கிற சர்டிபிகேட் அந்த MSME அப்படின்னு இப்ப ரீசெண்டா பேர் மாத்திருக்காங்க. அது ஒரு சர்டிபிகேட் எடுத்துட்டீங்கன்னாக்கா அதை வச்சு நீங்க வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனால உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து லோன் கிடைக்கிறதுக்கு இது இரண்டாவது வாய்ப்பா இருக்கும். ஸோ உங்களால நீட் ஸ்கீம்லயும் அம்பேத்கர் ஸ்கீம்லயும் உங்களால போக முடியல அப்படின்னா இந்த MSME மூலமாகவும் இந்த சர்டிபிகேட்டை வச்சு நீங்க வந்து தொழிலை வந்து பெருக்கிக்கலாம். எந்த விதத்துலயும் டெமோவா சங்கம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நாங்க எப்பயுமே ரெடியா இருக்கிறோம்.
இன்னொரு விஷயம், அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயமே.
பெரிய விஷயம் இல்ல,
அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது என்னன்னா, நீங்க எப்படி இந்த வருமானத்தை வச்சு யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்து என்ன பண்ணுவீங்கிறது அவர் வந்து ப்ராஜெக்ட்டுங்கிறது புரிஞ்சுக்கணும்.
எழுத்துப்பூர்வமா
அந்த ரிப்போர்ட் வந்து ரெடி பண்ணி தருவாங்க. அது யார் வேணாலும் ரெடி பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்க நம்ம யாருக்கு நீங்க அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இது பண்றீங்களோ அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஆடிட்டிங் பண்ணி தருவாங்க.
ஆடிட்டிங்.
இல்லைன்னா அங்கேயே அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஸோ பயன்பெறுங்கள்.
ஸோ சங்கத்துல பயணிக்கக்கூடிய எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த பதிவுகளை நாம நிறைவு பெறுகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.